அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா என்கின்ற இந்த ரமலானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு அழகான ஒரு நபிமொழியின் செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நேற்றைய தினம் சிறந்த பெண் யார் என்று உங்களுக்கு சொல்லித்தரட்டுமா என்று கேட்ட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று உயர்ந்த பண்பு எந்த பெண்ணிடத்தில் இருக்கிறதோ அந்த பெண்ணே சிறந்த பெண் என்று அடையாளப்படுத்தினார்கள். இன்றைக்கு அந்த ஹதீதினுடைய தொடரை நான் சொல்லுகிறேன். நான் உங்களுக்கு பெண்களிலேயே மோசமானவர்கள் யார் என்று சொல்லித் தரட்டுமா என்று கேட்டார்கள். பெண்களிலேயே தீயவர்கள் யார் என்று சொல்லித் தரட்டுமா, பெண்களில் ஆபத்தானவர்கள் யார் என்று சொல்லித் தரட்டுமா என்று கேட்கிறார்கள். அன்புக்குரிய எனதருமை இஸ்லாமிய சகோதரியே, என் தாய்க்குலமே, நீங்கள் கவனப்படுத்த வேண்டிய செய்தி, நிச்சயம் இதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய செய்தி. நம் வாழ்க்கையில் இது மாதிரியான பண்புகள் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அல்லாஹுவிடத்திலே மன்னிப்பை வேண்டி தௌபா செய்து அந்த குணத்திலிருந்து அந்த பண்பிலிருந்து வெளியே வர வேண்டிய செய்தி. ஏனென்றால் சஹாபிய பெண்கள் தங்களிடத்திலே ஏதாவது ஒரு குறை இருக்கும் பட்சத்திலே உடனடியாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே போய் கேட்டு அதிலிருந்து வெளியே வருவதற்குரிய வழியை தேடி அதை நோக்கி பயணித்திருக்கிறார்கள் என்ற செய்திகளை நாம் நிரம்ப ஹதீதுகளிலே பார்க்கிறோம். சரி, வாருங்கள், எந்த பண்பு ஒரு பெண்ணை தீய பெண்ணாக மாற்றுகிறது, ஒரு பெண்ணை மோசமானவர் என்கின்ற பட்டியலிலே சேர்க்கிறது? ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள் பாருங்கள், அல் முதபர்ரிஜாத். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பெண்களில் தீயவர்கள் யார் தெரியுமா? அல் முதபர்ரிஜாத் அல் முதுஹிராத்து ஜீனதஹுன்ன லில் அஜானிபி. அந்நியர்களுக்கு தன்னுடைய அலங்காரத்தை வெளியே காட்டக்கூடிய பெண், அந்நிய அண்களின் ஆண்களின் பார்வையில் படும் விதத்தில் தன்னுடைய அலங்காரத்தை, தன்னுடைய ஆடையை, தன்னுடைய உடுப்பை அமைத்து கொள்ளக்கூடிய பெண்கணி பெண்மணி. இந்த பெண் உள்ளபடியே தீயவள், மோசமானவள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சூரத்து நூர் என்று ஒரு அத்தியாயம் இருக்கிறது. நமக்கு தெரியும், பதினெட்டாவது ஜுசுவிலே இருக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான அத்தியாயம். அது குறித்து உண்டான சிறப்புகளில் விரிவுரைகளில் வந்திருக்கிறது. அல்லிமு நிசா அக்கும் சூரத்தன் நூர், உங்கள் வீட்டு பெண்களுக்கு நூர் அத்தியாயத்தை கற்றுக் கொடுங்கள். ஏன் தெரியுமா? பெண்களுக்கான பலதரப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகள் அதில் இருக்கிறது.
பெண்கள் எடுத்து நடக்க வேண்டிய முதன்மையான காரியங்களை எல்லாம் அல்லாஹ் அந்த சூரத்து நூர் என்ற அத்தியாயத்திலே சொல்லியிருக்கிறான். எனவே உங்கள் வீட்டு பெண்களுக்கு சூரத்து நூர் அத்தியாயத்தை கற்றுக் கொடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த நூர் என்ற அத்தியாயத்தில் தான் அல்லாஹ் ஒரு பெண் எப்படி தன்னுடைய அலங்காரத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய அலங்காரத்தை யாருக்கு காட்ட வேண்டும், யாருக்கு காட்டக்கூடாது என்பதை அழகாக அல்லாஹ் பட்டியலிடுகிறான். அன்பு பெருமக்களே, அருமை சகோதரிகளே, நம் அலங்காரம் என்பது உரிமைப்பட்டவர்களுக்கு மட்டும் வெளிக்காட்ட வேண்டிய ஒன்று. நம்முடைய ஆடை அணிவகுப்பு என்பது அதை பார்ப்பதற்கு ஹலாலானவர்களுக்கு மட்டுமான விஷயம், கடை திறந்து வைக்கக்கூடியது அல்ல. இன்றைய காலச்சூழலிலே டிக்டாக் போன்ற செயலிகளுக்கு வருகைக்கு பிறகு சிறிய சிறிய சின்ன சின்ன வீடியோக்கள் பதிவு அதிகமாக வருகைக்கு பிறகு அலங்காரத்தை, ஆடையை, அரைகுடை உடுப்பை உடுத்தி கொண்டு வெளியே காட்டக்கூடிய, அதை பிரபலப்படுத்தக்கூடிய அந்த மாதிரியான காணொளிகளை எடுத்து அதன் மூலம் அதிகமான பார்வையாளர்களை பெற்று அதை ஒரு சமூக அந்தஸ்தாக பார்க்கக்கூடிய ஒரு இழிநிலை ஏற்பட்டிருக்கிறது. மார்க்கம் பெண்ணை மதிப்புடன் பார்க்கிறது. பெண்ணை அதனுடைய பெண்ணின் ஆன்மாவை மட்டுமல்ல, பெண்ணின் உடலையும் போற்றுதலுக்குரியதாக, மறைக்கப்படக்கூடியதாக, மிக கண்ணியமானதாக பார்க்கிறது. எனவேதான் பெண்கள் தங்களுடைய அட அலங்காரங்களை, தங்களுடைய ஆடை அணிவகுப்புகளை உரிமைப்பட்டவர்களுக்கு மட்டும் காட்டட்டும். கணவன், தன்னுடைய பிள்ளைகள், தன்னை பெற்றெடுத்த தகப்பன், இந்த மாதிரியான பட்டியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் காட்டப்பட வேண்டியது. அது இதிலே வந்திருக்கிறது. எந்த பெண் நல்ல அலங்காரத்தோடு அதே போன்று வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு வெளியே போய்விட்டு திரும்பி வீட்டுக்குள்ளே வருகிறாளோ, வெளியே போகிற பொழுது அந்த பெண் அலங்காரத்தோடு போகிறாள், அல்லது நிறைய வாசனை திரவியங்களை அல்லது வாசனை தரக்கூடிய பொருட்களை எடுத்து போட்டுக்கொண்டு போகிறாள், அந்த பெண் இப்படி இப்படியான பெண் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த இப்படி இப்படியான பெண் என்பதை நீங்களே உங்களுடைய கவனத்துக்கே விட்டு விடுகிறேன். இப்படி இப்படியான பெண் என்றால் என்ன என்பதை நீங்களே கிரகித்துக் கொள்ளுங்கள், நீங்களே உள்வாங்கிக் கொள்ளுங்கள், அதை விளக்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எனவே ரொம்ப தீங்கான பெண் யார் என்பதை அடையாளப்படுத்தும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல சொன்னாங்க, அலங்காரத்தை அந்நிய ஆடவர்களுக்கு காட்டும் விதத்திலே அவர் அமைத்துக் கொள்வாள். அல்லாஹ் அல் குர்ஆனிலே நபிமார்களுடைய மனைவியை பற்றி சொல்கிறான், வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலிய்யத்தில் ஊலா. அறியாமை காலத்திலே பெண்கள் சுற்றி வந்ததை போன்று நீங்கள் சுற்றி வரக்கூடாது என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான்.
அன்பர்களே, இன்றைய உலகம் எப்படி இருக்கிறது என்பதை நீங்களே கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். எனவே அலங்காரத்தோடு வெளியே ஆடவர்களின் பார்வையில் பார்க்கும் விதத்திலே அலங்காரத்தை அமைத்துக் கொண்டு நடமாடக்கூடிய பெண் மோசமான பெண், தீங்கான பெண் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்துகிறார்கள். ஒன்று. ரெண்டாவது சொன்னாங்க, அல் முத்தஹய்யிலாத், பெருமை அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண், தலைக்கணத்தோடு பேசக்கூடிய பெண், தலைக்கணத்தோடு தன்னுடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்ள பெண் கொள்ளக்கூடிய பெண், சப்தத்தை உயர்த்தி ரொம்ப ஆக்ரோஷமாக தன்னை வந்து பெரிய நபர் என்பதை போன்று காட்டிக்கொள்ளக்கூடிய விதத்திலே பேசக்கூடிய பெண், இவர்களும் தீயவர்கள் என்பதின் அடையாளம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இயற்கையாகவே குரலில் தடித்த குரல், வெங்கல குரல், கணீர் குரல் இருக்கிறது என்றால் பிரச்சனை இல்லை. ஆனால் தன்னை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக, தான் தான் இந்த இடத்திலே பெரியவர் என்பதை காட்டிக்கொள்வதற்காக, அல்லது எனக்கு கீழ்தான் எல்லாம், நான் எடுத்ததுதான் முடிவு, அதை தாண்டி யாரும் எதுவும் பேச முடியாது என்ற போக்கிலே பெருமையோடு பேசக்கூடிய, பெருமையோடு நடமாடக்கூடிய பெண் ஆபத்தானவர்கள், தீங்கானவர்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹதீதிலே வந்திருக்கிறது, காசியாத்துன் ஆரியாத்துன் மாயிலாத்துன் முமீலாத்துன். தீய பெண்களை அடையாளப்படுத்தும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க, ஆடை அணிந்திருப்பார்கள் ஆனால் அரைகுறையாக இருப்பார்கள், ஆடை அரைந்திருப்பார்கள் ஆனால் நிர்வாணமாக இருப்பார்கள். மாயிலாத்துன் முமீலாத்துன், ஆடி ஆடி நடப்பார்கள், பிறரை ஆட வைப்பார்கள், சொக்க வைப்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அலங்காரம், அவர்களுடைய நடை உடை, அவர்களுடைய செயல்பாடு பெருமையின் வெளிப்பாடாக இருக்கும். பெருமையின் வெளிப்பாடாக அவர்களுடைய பேச்சு இருக்கும், பெருமையின் வெளிப்பாடாக அவர்களுடைய ஆடைகள் இருக்கும், பெருமையின் வெளிப்பாடாக அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது என்பது மட்டுமல்ல, சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நீங்கள் எல்லாம் பார்ப்பதை பார்த்தால் என்னிடத்திலே ஒரு கேள்வி கேட்பதை போன்று தெரிகிறது, பெண்கள் மட்டும்தான் பெருமைப்படக்கூடாதா, அப்படின்னு ஆண்கள்லாம் பண்ணலாமா அப்படின்னு கேட்காதீங்க. ஆண்களும் பெருமைப்படக்கூடாது. பெருமை கொள்வதற்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான், படைத்தவன் மட்டும்தான். நமக்கு, உங்களுக்கும் எனக்கும் பெருமைப்படுவதற்கு என்ன இருக்கிறது? எதை வைத்து பெருமைப்பட? எல்லாம் இறைவன் கொடுத்த பிச்சையாச்சே. நம் அறிவு, செல்வம், நம்ம இடத்துல இருக்கக்கூடிய ஆளுமை, ஆற்றல், கல்வி, ஞானம் எல்லாம் யார் கொடுத்தது? அல்லாஹ் கொடுத்தது, படைத்தவன் கொடுத்தது. அதை வைத்துக்கொண்டு நான் பெருமை அடிப்பதற்கு எனக்கு இறைவன் தந்திருக்கிறான் செல்வத்தை, அவன் தந்தான், அவன் போட்ட பிச்சை அது. அதை வைத்து நான் எப்படி பெருமைப்பட முடியும்? ஆணும் பெருமை கொள்ளக்கூடாது, பெண்ணும் பெருமை கொள்ளக்கூடாது. ஆனால் பெண்ணை பற்றி அவள் தீயவளாக மாறுவதற்குரிய முக்கியமான வழிகளில் ஒன்று பெருமையின் வெளிப்பாடாய் அவருடைய பேச்சு செயல்பாடெல்லாம் இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்துகிறார்கள். இது ரெண்டாவது முக்கியமான பண்பு. இதை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதுதான் முக்கியமான செய்தி. லா யதுஹுலுல் ஜன்னத மின்ஹுன்ன இல்லா மிஸ்லல் குராபில் அஸம். இந்த பண்புடைய பெண்கள் சொர்க்கத்திற்குள் நுழையவே முடியாது. அலங்காரத்தை வெளியே காட்டிக்கொண்டு ஆண்ட ஆடவர்களிடத்திலே அலங்காரத்தை வெளியே காட்டிக்கொள்ளக்கூடிய, பெருமையோடு நடமாடக்கூடிய, பெருமையோடு தன்னுடைய பேச்சுகளையும் நடவடிக்கைகளையும் அமைத்து கொள்ளக்கூடிய, அடுத்தவர்களை சிறுமைப்படுத்தி பார்க்கக்கூடிய, தான் மட்டும்தான் உசத்தி என்கின்ற பார்வையில் நடந்து கொள்ளக்கூடிய, குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற இதர உறுப்பினர்களை அவர்களுக்கான ஹக்கை, அவர்களுக்கான உரிமையை, அவர்களுக்கான எந்த ஒரு விஷயத்தையுமே கண்டுகொள்ளாத இந்த மாதிரியான போக்குடைய பெண்கள் அவர்கள் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த மாதிரியான சிந்தனை உள்ள பெண்கள் சொர்க்கத்துக்குள் நுழைய முடியாது. காக்கா இருக்குல்ல, அதுக்கு அழகான உதாரணம் காட்டினாங்க. காக்கை என்பது கருப்பாக இருக்கும் இல்லையா? காக்கைகளிலே சில காக்கைகளினுடைய ரெக்கை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வெளுப்பு இருக்கலாம். உலகத்தில் கூடிய மொத்த காக்காவை நீங்கள் கணக்கு பற்றி பார்த்தீங்கன்னா அப்படியான ரெக்கைகள் வெளுத்த காக்காக்கள் ஒன்று ரெண்டு என்பதை பிரித்தெடுத்து விடலாம், எண்ணி கலட்டி விடலாம். அப்படிதான் சொர்க்கத்திலே இவர்கள் போகவே முடியாது. அப்படியே போனாலும் எப்படி உலகத்தில் காக்கைகளிலே ரெக்கைகள் வெளுப்பான காக்கைகள் என்பதை ஒன்று ரெண்டு என்று தனியாக பிரித்தெடுத்து விடலாம் விடலாமோ அந்த மாதிரி ஒன்று ரெண்டு பேரை தவிர்த்து மற்ற யாராலும் சொர்க்கத்துக்குள்ளே நுழையவே முடியாது. அப்படின்னா என்ன சொல்ல வர்றாங்க? இவங்க சொர்க்கத்துக்கு போகிறது ரொம்ப ரொம்ப அரிது. எப்படி காக்கைகளிலே வெண்மை இருப்பது அரிதோ அப்படி இவர்கள் சொர்க்கத்திற்குள்ளே போவதும் அரிது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அருமை சகோதரிகளே, தாய்மார்களே, நல்ல பெண்களின் அடையாளம் என்ன என்பதையும் நான் ஹதீதிலிருந்து சொல்லியிருக்கிறேன். தீய பெண்களின் அடையாளம் என்ன என்பதையும் இந்த ஹதீதிலே நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. யோசிப்போம், நாம் நம்முடைய நல்ல பண்புகளை வளர்த்துக்கொள்வோம். தீய பண்புகள் நம்மிடத்தில் இருக்கும் பட்சத்திலே உடனடியாக கைவிடுவோம். வல்ல அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த பண்புகளோடு உயர்ந்த எண்ணங்களோடு வாழ்வதற்கு நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வோம். அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.